பொதுவா அந்த பெண்ணுன்னா மெல்லினம்பா. பெண்ணினம்னாலே அது ஒரு மெல்லினம், மென்மையான இனம், மெல்லினம். அதுக்கு மேல என்ன புலவர்களோ கவிஞர்களோ ஒரு தோணுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு இடையினம். அந்த பெண்ணுடைய இடை என்ன ஒரு மெல் இடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடையினமா ரசிச்சு பாடுவாங்க. அது என்னப்பா பெண்கள்னாலே ஒரு மெல்லினம் இடையினம் தானா? ஏன் வல்லினம் பெண்கள் இருக்கக்கூடாதா? இருக்கு இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா வே வேலு நாச்சியார் அம்மையார் சொல்லுவாங்க, அது மாதிரி ஜான்சி ராணி, அந்த மாதிரி பெண்கள் பாரத தேசத்துல அயன் லேடின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல அயன் லேடின்னு சொல்லுவாங்க ஒருத்தர். இவங்க எல்லாம் பெண்கள் தானே. அந்த மாதிரி ஆண்கள் கூட இருந்ததில்லைன்ற மாதிரி எப்படி ஒரு ஆளுமை, பயங்கரமான ஒரு ஒரு கண்ட்ரோல் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எவ்வளவு காலம் தான் சும்மா ஊரை ஏமாத்திக்கிட்டு பெண் ஒரு மெல்லினம் பெண் ஒரு இடையினம் சொல்லிட்டு இப்படியே சொல்லிட்டு இருக்கிறது. பெண்ணவள் என்பவள் ஒரு வல்லினம் அப்படின்றதுக்கு இதுவா வீரமங்கை அப்படின்னு சொல்லிட்டு வீறு கொண்டு எட புலவர் நல்லுரை நம்பி அண்ணா வராரு. அவருக்கு வந்து கவியரங்கம் புதுசான்னா கவியரங்கம்லாம் அவருக்கு பழசுங்க. எவ்வளவு பழசு அப்படின்னா அவருக்கு இரண்டாவது கவியரங்கம். முதல் கவியரங்கமே பாத்தீங்கன்னா முதல் கவியரங்கம் மாதிரியே தெரியல, அற்புதமா சும்மா கலக்குனாரு. இப்ப அடுத்ததா பெண்ணவள் என்பவள் ஓர் வீர மங்கைன்ற தலைப்புல கவி பாட வராரு. வாருங்கள் அண்ணா.
ஜெய் ஜினேந்திரா. சமயக் தரிசனம். அருகன் திருவடி போற்றுவோம். முடிவும் தோற்றமும் இல்லா மூன்றுலகமும் போற்றுகின்ற தேவாதி தேவன் என்குணச் செல்வன் முன்னவன் அருளறம் போற்றுதலால் அடையும் இன்பம் பிறவா பேரின்பம் வரம்பிலா பேரின்பம் நல்கும் சுடர் வீசும் தர்மத்தின் தலைநாதன் அரு அறிவனின் திருவடிகளை வணங்குவோமாக. அவன் அருளிய திருமொழி வழி செல்வோமாக. கவியரங்க நிகழ்ச்சியில் பங்கேற்று வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கும் மேல் சித்தாமூர் ஜினகாஞ்சி ஜெயின் மடத்தின் சர்வ ஜினாலய பரிபாலகர் சுவாமிஜிகள் சுவாமிஜிகளுக்கு வன இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி. ஒவ்வொரு நாளும் மகளிருக்கு உரிய நாட்களே. வாழ்த்து சொல்ல வேண்டிய கடமை ஆண்மகனுக்கு உண்டு. எனவே நேற்றும் சொன்னேன், மகளிர் தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சி நிறைந்து இன்றும் சொல்கிறேன், என்றும் சொல்வேன் மகளிருக்கான வாழ்த்துக்களை. காணொலியில் இணைந்துள்ள நல்லற சொந்தங்களுக்கு வணக்கம். கவியரங்க தலைவனுக்கு அருகனின் திருவடி போற்றும் நல்லற திருமகனாய், அன்பின் பிறப்பிடமாய், ஆற்றலின் கருவூலமாய், கற்றதினால் பெற்ற இலக்கண புலமையை நல்லற உள்ளங்கள் தோறும் கொண்டு சேர்த்து சமணர் அன்று படைத்தனர் அன்று படைத்தனர் என்றொலிப்பதனை மாற்றி சமணர் இன்றும் படைப்பர் என்றும் படைப்பர் என்றொலிக்க எழுத்து சமுதாயத்தை உருவாக்க எண் எழுத்து இரண்டையும் கற்பித்த ஆதிபகவன் பெயரில் புலனத்தை ஏற்படுத்தி எண்ணிய எண்ணிய அங்கு எய்தும் திண்ணிய நாதலால் முடியும் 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 என்று முயற்சியினை கற்போரின் உள்ளத்தில் விதைத்து நல்லற உறவுகளை இணைய வழியில் ஒன்றிணைத்து ஆள்போல் பெரும் புலவர்களை உருவாக்கிய இலக்கண செம்மலாய் இன்றைய பவனந்தியாராய் பவனந்தி தாசனாய் மிளிரும் உமக்கு மொழி வணக்கம், இலக்கண வணக்கம், சொல் வணக்கம். மூ வணக்கங்களுக்குரியோன் கவியரங்க தலைவன் கவிராசன் மகராசன் புதிர்ராசன். மூ வணக்கம் பற்றியது முச்சிறப்பால் இச்சிறப்பு எல்லோரையும் பற்றட்டும் என்றவா நிறைந்து நற்பற்றானை பற்றி என் பற்று வீர மங்கரி மங்கையரின் புகழொலிக்க வீரமங்கையர்பால் பற்றட்டும். பெண்ணல் பெண் என்பவள் ஓர் வீரமங்கை. வீரம் என்பது யாதெனில் துணிவான ஒரு உணர்வை, துணிவான ஒரு உணர்வே. அன்றைய அன்றாடம் எதிர்நோக்கும் சவால்கள் அனைத்தையும் வெற்றி கொள்வதே வீரம். வலியாயிருப்பினும் ஆபத்தாயிருப்பினும் எதிர்பாரா சம்பவம் ஆயினும் எதிர்ப்பாய் இருப்பினும் எதற்கும் அஞ்சாது சோர்ந்து போகாது வெற்றி காண முயல்வது காண்பது வீரமாகும். யார் தடுத்தாலும் வலிமையோன் முன் சிரம் தாழ்த்தாது சரி என்று பட்டதை செய்து முடிப்பதே வீரமாகும். இத்தகு வீரம் அன்னை இந்திரா இயல்பில் கொண்டார், வெற்றி கண்டார். இரும்பு பெண்மணி இந்திரா, வீரமங்கை இந்திரா. தேசம் முழுதும் ஒலித்தது. நேருவின் மகளுக்கு தேசமே புகழாரம் சூட்டியது. நாட்டை காத்தல் வீரம், நேர்மையில் செல்லல் வீரம், தடைவரினும் உழைப்பினை நல்கி கடமையாற்றுதல் வீரமாகும். கடமையாற்றிய ராணி லட்சுமிபாய், சரோஜினி நாயுடு, கமலா நேரு, கஸ்தூரிபாய் காந்தி, அருணா ஆசாப் அலி, உஷா மேத்தா, அன்னி பெசன்ட் அம்மையார், துர்காபாய் தேஷ்முக், விஜயலட்சுமி பண்டிட், பேகம் ஹஸ்ரத் மஹால், மாதங்கினி அஸ்ரா, மேடம் பிகாஜி காமா, கமலா சட்டோபாத்யாயா, சுசேசா சுசேதா கிருப்லானி, கிட்டூர் சின்னம்மா, சாவித்ரிபாய் புலே, லட்சுமி சேகல், ராணி வேலு நாச்சி வேலு நாச்சியார், வீரமங்கையர் என்றோர் நாட்டின் நலனில் இன்றும் என்றும் சரித்திரமாய் வழிகாட்டியாய் மிளிர்கின்றனர். நினைத்ததை சாதித்தல் வீரம், விடாமுயற்சியும் பெரும் வீரம். இவ்விரு வீரமே கல்பனா சாவ்லா எனும் வீரமங்கையை விண்வெளி பயணத்திற்கு வித்திட்டது. நினைத்ததை சாதித்தல் வீரம், விடாமுயற்சியும் பெரும் வீரம். இவ்விரு வீரமே கல்பனா சாவ்லா என்னும் வீரமங்கையை விண்வெளி பயணத்திற்கு வித்திட்டது. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் என்ற புகழ் வரலாற்றில் இடம்பெற்றது. மற்றொரு விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் என வீரமங்கையர் வீறு கொண்டு சாதனை நிகழ்த்தி வரலாற்றில் இடம் பிடித்ததும் ஏராளம் ஏராளம். என் கணவன் கோவலன் கள்வன் அல்லன் என பாண்டியனை நோக்கி கடுஞ்சினம் கொண்டு மன்னனை மாய்த்ததோடு நின்றிடாது மதுரை மாநகர் தீயிட்டு எரித்த கண்ணகியின் தீரச் செயலும் காவியமாக வீரமாக காலந்தோறும் பேசப்படுகிறது. பாலின வேறுபாடின்றி மங்கையரின் வீரமும் காலந்தோறும் ஒலிக்கிறது. திறமை, விடாமுயற்சி, கடின உழைப்பு இம்மூன்றும் மங்கையரின் வீரத்திற்கு வித்து. மகளிர் தினத்தில் வீர மங்கையரின் வீரம் போற்ற வருங்கால இளைஞர்கள் உரை நட உணர நடந்திட்ட இந்த இணையவழி இணையவழி கவியரங்கில் வாய்ப்பளித்தமைக்காக நன்றி மலர்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அருமை அண்ணா, அருமை, மிகச்சிறப்பு. நம்ம அண்ணா பாத்தீங்கன்னா பெண்கள்ல வந்து வீர மங்கையா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு பெரிய ஒரு வரிசை பட்டியலையே எடுத்து படிச்சுட்டாரு. அதுல இவ்வளோண்டு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. முக்கியமானது வருமா வருமா வருமான்னு காத்துக்கிட்டு இருந்தோம். அழகா கடைசியா வரேன் வரேன் பாயிண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு கண்ணகியை வந்து கொண்டு வந்து நிறுத்தினாரு. ஏன்னா ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒரு பெண்ணை வந்து முன்னிலைப்படுத்தி எந்த அளவுக்கு சிறப்பு, அதுவும் முன்னிலைப்படுத்துறது மட்டும் இல்லை, அவள் வெற்றி பெற்ற விதத்தை இன்று வரையிலையும் இரண்டாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் இன்றைக்கு நம்ம போற்றி கொண்டு போற்றி, அதாவது சிலப்பதிகாரத்துக்கு நிகராக எந்த ஒரு காப்பியத்தையுமே போற்ற போற்றுவதில்லை ஒட்டுமொத்த தமிழ் உலகம். அதற்கு நிகராக, அதற்கு ஒரு படி கம்மியாக தான் மற்ற காப்பியங்களை போற்றுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு காப்பியம். காரணம் அந்த பெண்ணினுடைய வீரம். அத்தகைய ஒரு வீர பெண்மணி அழகா எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொன்னீங்க. மிகச்சிறப்புண்ணா. ஒண்ணு விடலை எனக்கு தெரிஞ்சு. பெரும்பான்மையா நம்ம யார் யாரெல்லாம் நம்ம கேள்விப்படுவோமோ அத்தனை பேர்களையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. சிறப்புண்ணா.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.